வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். கடந்த காணொலிகளிலே கனடாவில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள், கனடாவுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். அதனை யாரும் பார்க்கவில்லை என்றால் எனது முன்னைய காணொலிகளுக்கு சென்று நீங்கள் பார்த்துவிட்டு வரலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்போ காணொலிக்குள் வரலாம். இப்பொழுது என்னவென்று சொன்னால், கனடாவில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே ஒரு பயம் தொற்றி இருக்கிறது. மக்கள் மத்தியிலே மிகுந்த கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. எதனால் என்று சொன்னால், நாளைய தினம் பதவியேற்க இருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்பாக மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்ற பீதி. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ட்ரம்ப் பதவிக்கு வர முன்னரே பத்து வீதங்களில் தான் வரி அமலாக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் இப்பொழுது இருபத்தைந்து வீதமாக அந்த வரியை அதிகரிக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே இருபத்தைந்து வீதமாக இந்த வரி அமுல்படுத்தப்படுமா? உண்மையில் இது நடக்கக்கூடாது என்றுதான் கனடியர்கள் எல்லோரும் விரும்பிக் கொண்டிருக்கின்றோம். அது அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் கனடாவுக்கு என்ன நிலைமைகள் ஏற்பட போவது என்பதாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கருப்பினத்தின் தந்தை என்று சொல்லப்படுகின்ற மார்ட்டின் லூதர் கிங் நினைவு தினமாக நாளைய தினம் இருக்கப் போகிறது. அன்றைய தினத்தில் தான் இந்த அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்பு இடம்பெற இருக்கிறது. இந்த பதவியேற்பு கனடியர்கள் மத்தியில் என்ன விதமான பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகிறோம். இந்த பதவியேற்பால் கனடியர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார், தன் பதவியேற்றவுடன் கனடாவை தனது ஐம்பத்தோராவது மாநிலமாக மாற்றப் போகிறேன், விரும்பினால் கனடா எங்களோடு இணைந்து கொள்ளலாம் என்று சொல்லி பல்வேறுபட்ட அழுத்தங்களை கனடா மீது பிரயோகித்து கொண்டிருக்கின்றார். கனடாவும் அதற்கு அடிபணிந்து போவது போல் தெரியவில்லை. கனடாவும் அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருப்பது போன்று தெரிவித்திருக்கிறது. அண்மையிலே அனைத்து மாகாண தலைவர்களும் ஒட்டோவாவில் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்தை எடுத்த வேளையில் அவற்றில் அல்பர்டா மட்டும் அந்த எதிர்ப்புக்கு, அவர்கள் ஒற்றுமைக்கு எதிராக செயற்படுவது போன்ற ஒரு தன்மையை காட்டியிருக்கிறது. இது கனடாவின் ஒற்றுமையை பாதிக்கின்ற தன்மையாக இருந்து வருகின்ற அதே வேளையில் இந்த கனடாவிலிருந்து கனடாவிலிருந்து ஒவ்வொரு மாகாணமும் ஒவ்வொரு பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியா கனிய வளங்களையும் அதே வேளையில் ஒன்டாரியோ மரங்கள், அதே வேளையில் கார் பார்ட்ஸ் போன்றவற்றையும், கியூபெக் மின்சாரத்தையும் மரங்களையும், அல்பர்டா எரிவாயு கேஸ் போன்றவற்றையும் ஏற்றுமதி செய்து வருகின்ற இந்த நிலையில் இது கனடியர்களை இப்பொழுது பாதிக்குமா என்றால் அது காலப்போக்கில் தான் கனடியர்களை பாதிக்கப் போகிறது. ஆனால் இது பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. அமெரிக்காவில் தான் முதல் முதலாக இது பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. இருபத்தைந்து வீதம் வரி என்பது ஒரு பொருட்களை வாங்குபவர்களைத்தான் அதிகமாக பாதிக்கப் போகிறது. இப்படியாகி இருக்கின்ற வேளையில் இந்த பொருட்களை அவர்கள் வாங்குகின்ற தன்மை குறைந்து கொண்டு போகும். ஏனென்று சொன்னால் இருபத்தைந்து வீதம் வரியை கூடுதலாக கொடுத்து கனடாவிலிருந்து இந்த பொருட்களை வாங்குகின்ற அமெரிக்கர்களுக்கு அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே இவற்றையெல்லாம் அமெரிக்காவிலே உற்பத்தி செய்வதற்கு அவர்கள் தயாராவார்கள். இதற்காகத்தான் ட்ரம்ப் இப்படியான ஒரு வரி த சலுகையை மேற்கொள்கிறார் என்றுதான் பலர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் இவற்றில் ஏற்படுகின்ற இந்த தன்மை கனடாவை மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால் முப்பத்தைந்து இருபத்தைந்து வீதங்கள் வரி கொடுத்து ஒரு பொருளை வாங்குகின்ற அமெரிக்கர்கள் இந்த பொருளை வாங்குவதை நிறுத்தி கொண்டால், உதாரணமாக நாங்கள் கூட ஒரு பொருள் விலை கூடினால் அதை வாங்குவதை நிறுத்தி விடுவோம். அப்படித்தான் அந்த பொருளை வாங்குபவர்களும் தங்களது தன்மையை வைத்துக் கொள்வார்கள். அப்படி பார்க்கின்ற வேளையில் இந்த பொருட்கள் வாங்காதவர்கள் நிறுத்துவார்களாக இருந்தால் கனடியர்களுக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. ஏனென்றால் ஏற்கனவே இங்கே வேலைவாய்ப்புகள் இல்லை, வேலைவாய்ப்பு இல்லாமல் மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த நிறுவனங்களில் வேலை செய்கின்ற, அதாவது உதாரணமாக இந்த கியூபெக்கில் இருக்கின்ற மின்சார உற்பத்தி நிலையத்தில் வேலை செய்கின்றவர்களது அளவு குறைக்கப்படும். அதனை நம்பி இருக்கின்ற மற்ற மற்ற கம்பெனிகளது பணியாளர்கள் வேலை நிறுத்தப்படுவார்கள். இதனால் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வேலை இழப்பு ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறு இப்பொழுது கனடாவிலே ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறாக இருக்குது. இதனால் தான் இவர்கள் பயப்படுகிறார்கள். அதை தவிர சிறு சிறு ட்ரக்ஸ் டிரைவர்களும் இங்கிருந்து பொருட்களை கொண்டு அமெரிக்காவிலே விற்பனை செய்து வருவதும் அங்கிருந்து பொருட்களை கொள்வனவு செய்து வருவதும் நடைபெற்று வருகின்ற ஒன்றாக இருக்கிறது. இவர்களது தொழில்களும் பாதிப்படைய ஏற்படும். நிறைய ட்ரக் டிரைவர்ஸ் இருக்கிறார்கள். இவர்கள் மத்தியிலும் இது பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. ஏனென்று சொன்னால் இங்கிருந்து இருபத்தைந்து வீதம் வரி கொடுத்து மக்கள், முன்னர் நான் குறிப்பிட்டது போன்றுதான், இருபத்தைந்து வீதம் வரி கொடுத்து மக்கள் எந்த பொருட்களையும் வாங்குவதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். அப்படியானால் இந்த தன்மையும் ஏற்பட போகிறது. உண்மையிலேயே நாளைய தினம் பதவியேற்க இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் நாளைய பதவியேற்பு தினத்திலேயே பத்துக்கும் மேற்பட்ட விதிகளை அறிவிக்க இருப்பதாக தெரிகிறது. அவர் என்ன விதிகளை அறிவிக்கப் போகிறார் என்பதுதான் இப்பொழுது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எதை கதைக்கப் போகிறார், என்னத்தை பற்றி கதைக்கப் போகிறார், இது எப்படியானதாக இருக்கப் போகிறது. அதே வேளையில் இந்த கனடி கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரும் ஒரு பிரச்சனையாக இருப்பது இந்த எல்லையை கடக்கின்ற சட்டவிரோதமாக கனடாவுக்குள்ளே உள்நுழைபவர்களும் கனடாவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு உள்நுழைபவர்களது பிரச்சனையும் பெரிதாக இருக்கிறது. இதுதான் ஈழத்தமிழர்களை பாதிப்படைய போகிறது. என்னென்னு சொன்னால், பலர் அமெரிக்கா வந்து கனடாவுக்குள்ளே வருவார்கள். சிலர் கனடாவிலே அவர்கள் கொடுத்திருக்கின்ற கேஸ் ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் மெல்லமாக அமெரிக்கா நோக்கி போய்விடுவார்கள். இந்த எல்லை பாதுகாப்பு படை எல்லை பாதுகாப்பை இப்பொழுது அவர்கள் பலப்படுத்தி இருக்கிறார்கள். எல்லை பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகின்ற வேளையில் கனடாவிலிருந்து யாரும் அமெரிக்காவுக்கு செல்லவும் முடியாது, அமெரிக்காவிலிருந்து யாரும் கனடாவுக்குள் வர முடியாது. இது ஈழத்தமிழர்கள் மத்தியில் பாரிய பிரச்சனையை கொண்டு வரப்போகிறது. அது தவிர ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் அந்த ட்ரக்ஸ் சாரதிகளாக இருக்கிறார்கள். இந்தியர்களாக இருக்கட்டும், ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், ட்ரக் சாரதிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த தொழிலை நம்பித்தான் இருக்கிறார்கள். இவர்களது தொழில் வாய்ப்பும் இப்பொழுது பாதிப்படைய போகிறது. ஏற்கனவே கனடாவில் ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையாக வேலை இல்லை, இருப்பதற்குரிய வீடுகள் இல்லை என்பது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இருபத்தஞ்சு வீதம் இந்த வரி டொனால்ட் ட்ரம்பினால் நாளைய தினம் அறிவிக்கப்படுமாக இருந்தால் கனடாவிலே வேலையில்லா பிரச்சனை ஒரு பக்கம் இன் இருக்கின்ற இருப்பவர்களுக்கு இப்பொழுது வேலை இல்லாத தன்மை இருக்கின்ற வேளையில் இதுவும் ஒரு பிரச்சனையாக வந்து பாரிய ஒரு பிரச்சனையை எங்கள் மத்தியில் ஏற்படுத்தப் போகிறது. அதை விடுத்து கனடாவிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இப்பொழுது வீட்டு வாடகைகள் எல்லாம் மிக மிக ஏற்றமடைந்திருக்கிறது. வீடுகளினது விலைகள் எல்லாம் இப்பொழுது ஏறி இருக்கிறது. வட்டி வீதம் உச்சத்தை தொட்டிருக்கிறது. எனவே பல மில்லியன் கணக்கிலே பணங்களை கொடுத்து வீடுகளை வாங்கியிருப்பவர்களுக்கு அந்த வீடுகளுக்குரிய மாதாந்த கட்டணங்களை கட்ட முடியாத ஒரு தன்மை ஏற்பட போகிறது. மின்சார கட்டணம் சில வேளைகளிலே உயர்வடையலாம், பொருட்களது விலைகள் உயர்வடையலாம். இப்படியெல்லாம் உயர்வடைகின்ற வேளையில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் கனடாவிலே திடீரென வேலையில்லா பிரச்சனை ஏற்பட போகிறது. இதனால் தான் கனடியர்கள் பயப்படுகிறார்கள். ஆனால் கனடா அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்பார்த்து தயாராக இருக்கிறோம், க அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள், இவற்றுக்கு பயத்தில் தான் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை விட்டு ராஜினாமா செய்தார் என்று சொல்கிறார்கள். ஒட்டுமொத்தத்திலே பார்க்க போனால் கனடாவிலே ஒரு கொந்தளிப்பு தன்மை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே ஒரு பயத்தன்மை ஏற்பட்டிருக்கிறது. என்ன நடைபெறப் போகிறது, அடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் மக்கள் மத்தியிலே ஒரு புலம்பலாக இருக்கிறது. கனடியர்கள் பயந்திருக்கிறார்கள். இதை ஈழத்தமிழர்கள் இதைவிட மோசமாக பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வேலையில்லா தன்மை அல்லது இந்த நாட்டிலே இடைக்கால தஞ்சமடைந்திருக்கின்ற மக்களுக்கு என்ன நடைபெறப் போகிறது என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையில் ட்ரம்ப் எனப்படுபவர் மிகுந்த இந்திய எதிர்ப்பாளராக இருக்கிறார். அங்கே இருக்கின்ற இந்தியாவைச் சேர்ந்தவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தப் போகிறார்கள்? அல்லது இவர் சட்டத்தை கொண்டு வந்து இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் மீது அழுத்தத்தை கொடுக்க போகிறாரா? சட்டவிரோதமாக கனடாவுக்குள்ளே தங்கியிருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு அழுத்தத்தை இவர் பிரயோகிக்க போகிறாரா? எது எப்படியாயினும் நாளைய தினம்தான் எல்லாம் தெரிய வேற இருக்கிறது. அந்த பத்து நிபந்தனைகளும் என்னவாக இருக்க போகிறது என்பது நாளை பன்னிரண்டு மணிக்கு ட்ரம்ப் பதவியேற்ற பிற்பாடு தான் தெரிய வரும். இவர் கனடாவை விரட்டுவதற்காக இப்படி செய்கிறார் என்றே பலர் குறிப்பிடுகிறார்கள். ஒரு நாட்டின் ஜனது ஜனாதிபதியாக வரப்போகின்றவர் இப்படியெல்லாம் சொல்லி விரட்டுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. பார்ப்போம் ட்ரம்ப் என்ன செய்ய போகிறார் நாளைய தினம் என்று எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நடப்பவை எல்லாம் நல்லவையாக இருக்கட்டும், நடக்கப் போவை நல்ல பொழுதாக இருக்க வேண்டும், பிடிக்கின்ற பொழுது எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து அடுத்து வருகின்ற காணொலியிலே சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றோம். வணக்கம் உறவுகளே.